இது என்ட்ரி மட்டும் கிடையாது. பிக்பாஸ் சீசன் 9 கண்டஸ்டன்ட்ஸுக்கு ஃபைனல் வார்னிங். ஏ சுமார் மூஞ்சி குமாரே, கையாடுறதை நிறுத்தி ரொம்ப நேரம் ஆகுது, அப்புறமும் ஏன் கை ஆடுன்னு இருக்குதுன்னு பாக்குறியா? சுகரு அப்படின்னு வயசான காலத்துல எதுக்கியா உனக்கு இந்த வீரவசனம்? இந்த பிரச்சனை பார்த்து கேட்கிறேன். நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது காதலிக்க நேரமில்லை அப்படின்னு ஒரு சீரியல் வந்துச்சு. அந்த சீரியலை நிறைய பேர் மறந்துருக்கலாம். ஆனா அந்த சீரியல்ல வந்த பாட்டு ஒண்ணு, என்னை தேடி காதல் என்ற வார்த்தை அனுப்பு அப்படிங்கிற பாடலை யாருமே மறந்திருக்க முடியாது. அந்த சீரியல்ல இருந்து புகழடைந்த நபர் தான் இந்த பிரஜின். எனக்கு தெரிஞ்சு இவருக்கு ஒரு 50 வயசுக்கு மேல இருக்கும். ஆள் பாக்குறதுக்கு எங்க இருக்கிறார்ல, ரைட் ஓகே இருக்கட்டும். இவரு பிக்பாஸ் சீசன் 9க்குள்ள இரண்டாவது ஒயில் கார்டு கண்டஸ்டன்டாக போயிருக்கிறாரு. போறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரோமோ கட்டு பண்ணியிருக்காங்க. ஆக்ஷன் அப்படின்னு இருக்காங்க. அங்க இருக்கிற யாருக்கும் ரெஸ்பெக்ட் கிடையாது, நாவடக்கம் கிடையாது, மரியாதை கிடையாது. பிரஜின், ரெஸ்பெக்ட் மரியாதை ரெண்டுமே ஒண்ணு தானே. நீங்க எதுக்கு ஆங்கிலத்துல தமிழ்ல ரெண்டுலயும் சொல்லிங்க? உள்ள போய் தமிழ்ல பேசுற எல்லாத்தையும் ஆங்கிலத்துல டிரான்ஸ்லேட் பண்ண போறீங்களோ? ஓ, இங்கிலீஷ் ஆடியன்ஸையும் கவர் பண்றாங்க போல இருக்கு. நடக்கட்டும் நடக்கட்டும். இந்த பிரஜினை உள்ள அனுப்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலா ரெண்டு பேர் உள்ள போறதா தானே பேச்சு. பிரஜின், சாண்ட்ரா. பிரஜினுக்கு மட்டும் தனியா ப்ரோமோ வந்திருக்கு, சாண்ட்ராக்கு வரல. சரி வரும், எப்படி வராம இருக்காது, ஏன்னா அவங்க ரெண்டு பேரா தான் உள்ள போறாங்க அப்படின்னு சொல்லி பேர்கள் அடிபட்டுச்சு. ஸோ பிரஜின் அவர்கள் has been officially entered into Bigg Boss Season 9 Tamil. So Divya Ganesh மற்றும் பிரஜின் ரெண்டு பேருமே போயிட்டாங்க. பிரஜின் பேசிட்டு போன வசனத்திற்கு உள்ள இருக்கக்கூடிய தர்பூசணியை தூக்கி போட்டு பொல பொல பொலன்னு பொழப்பாரு அப்படின்னு நான் வழி மேல் விழி வைத்து காத்து கொண்டு இருக்கிறேன். ஏன்னா போறப்பே ஏதாவது கத்தி கித்தி எடுத்துட்டு போயிருங்க பிரஜின். தர்பூசணியை கூறு போட்டுருங்க, ஸ்லைஸ் போட்டு ஆளுக்கு ஒரு பீஸா கொடுத்துருங்க. எல்லாம் மீறி ஆடிக்கிட்டு இருக்கான். அதுவும் பொம்பளை சோக்கு கேக்குதா பொம்பளை சோக்கு அப்படின்னு பிக்பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள்கிட்டலாம் அத்துமீறி செயல்பட்டு இருக்கான். அவனை வச்சு கிளி கிளின்னு கிழிச்சிங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவு அப்படிங்கிறது வரும். அப்புறம் பிரஜன், பிக்பாஸ் மாதிரி ஒரு மிகப்பெரிய ஷோக்குள்ள உள்ள போறீங்க. போறப்பயே ஏன் கிழிஞ்ச சட்டையை போட்டுட்டு போறீங்க? ஒரு நல்ல சட்டையை தான் போட்டு போயிருக்கலாமே. இப்படி கிழிஞ்ச சட்டையை போட்டுட்டு போற பிரஜன் உள்ள போய் பிக்பாஸ் வீட்டுக்குள்ள என்னத்தை கிழிக்க போறாரு அப்படிங்கிற கேள்வியை நிறைய ரசிகர்கள் இப்பயே எழுப்ப ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா வெளியில வீரவசனம் பேசிட்டு போனவன் எவனும் பிக்பாஸ் வீட்டுக்குள்ள போய் ஒன்னுத்தையுமே கிழிச்சது இல்ல அப்படிங்கறதான் இங்க பல பேருடைய கருத்தாக இருக்கு. ஆனா இவர் உள்ள போய் குறிப்பாக திவாகரை லெப்ட் ரைட் வாங்கினாரு அப்படின்னா இவருக்கான ஆதரவு பெருகும் அப்படிங்கறதான் நம்மளுடைய தாழ்மையான கருத்து. திவ்யா கணேஷ் உள்ள போய் விஜே பார்வதியை பந்தாடணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதே மாதிரி பிரஜன் உள்ள போய் இந்த தர்பூசணியை காயடிச்சாருன்னா அவருக்கு சில்லறைய நான் செதற விடுவேன் அப்படிங்கிறதுல எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்ல. பிரஜன் மற்றும் திவ்யா கணேஷுடைய ஒயில் கார்டு என்ட்ரியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. See you in the next video. Bye.